கண்ணதாசன் பார்க்குறார், ஒரு வழியை மறு வழியால் மறிப்பது விதியாகும், இதை உணர்த்துவதே நான் இருக்கும் சிலுவையின் அடையாளம். ஒரு வழியை மறுவழியால் மறிப்பது விதி, இதை உணர்த்துவதே நான் இருக்கும் சிலுவையின் அடையாளம். சிலுவையிலே மனது வைத்தால் சிந்தை தெளிவாகும், சிந்தையிலே தெளிவு வந்தால் வந்தது சுகமாகும் கண்ணதாசன். மனசு பக்குவப்பட்டுட்டா எது நடக்குதோ அது சரியானதா இருக்கும். அப்ப இந்த சொல்லே எவ்வளோ ஆச்சரியம். அப்போ எதற்கு சொல்ல வருகிறேன், எழுத்து மூலமாக இருக்கக்கூடிய சொற்கள் மிகப்பெரியவை, அவை நம்மை வழி நடத்துகின்றன. நம்ம என்ன மாதிரி சொற்களை படிக்கிறோம், என்ன மாதிரி சொற்களை. இப்போ ஒருத்தன் தப்பாக பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன், ஏன்டா இவ்வளோ படிச்சுட்டு நீ தப்பாக பேசலாமா அப்படி சொல்கிறவாங்களே. நிறைய நல்ல செய்திகளை பேசிட்டவன் இப்படிலாம் சொல்லலாமா, நீ நிறைய படித்தவன் இப்படி பேசலாமா? இதை லக்ஷ்மணன்கிட்ட ராமன் சொன்னதா கம்பன் எழுதுறான். ராமனுக்கு ஆட்சி இல்லைன்னு போன உடனே லக்ஷ்மணன் கோவப்பட்டான். அது எப்படி உனக்கு ஆட்சி இல்லைன்னு சொல்லலாம், ராமனுக்கு ஆட்சி இல்லைன்னு சொல்லலாம்? சிங்கக்குட்டிக்கு போடுற உணவை எடுத்து போய் நாய்க்கு போடுவாங்களா? ராமனை ஆட்சி தரேன்னு சொல்லிட்டு பரதனுக்கு இப்படி போய் கொடுக்குற, பரதனை நாயின்றது திட்டுறான் இன்டைரக்டா. எப்பா இது நம்ம மேலே தப்பு இல்லடா, விதி தப்புன்னா ராமன். என்ன பெரிய விதி, விதிக்கு விதியாகும் என் வில் தொழில் காண்டினா, விதியை நான் வில்லால உடைக்கிறேன். அப்போ ராமன் ஒன்று சொன்னான், எப்பா வாய் தந்தன பேசுதியோ மறை தந்த நாவால். எவ்வளோ நல்ல விஷயங்களை பேசுகிறவன்டா, நீ போய் இப்படியெல்லாம் பேசலாமா? அப்போ நல்ல சொற்கள் காதில் விழுந்து கொண்டே இருந்தால் நம்மை அறியாமல் நாம் நல்ல சொற்களைத்தான் பேசுவோம். அதனால தான் பெரியவங்க இதை படிக்கணும்னது. இப்போ என்ன மாதிரி குடும்பத்திலிருந்து வரான்றது அவன் பேசினாலே கண்டுபிடிச்சிடலான்னு வள்ளுவன் எழுதுறாங்க. எந்த மாதிரியான குடும்பத்திலிருந்து வரான்றத அவன் பேசுகிற சொற்கள்லேருந்தே கண்டுபிடிச்சிடலான். ஆமாம், நீங்கள் அப்போல்லாம் முன்ன காலத்தெல்லாம் மேடையில் ஒருத்தர் சொல்லுவார், நீங்கள் உதாரணம் சொல்கிறதே அப்படி தான் சொல்லுவான். ஒரு லாரி டிரைவர் மனைவியை சமாதானப்படுத்துறதுக்கு என்ன சொல்லுவான், ஏண்டி உன் கண்ணு ரெண்டும் டேஞ்சர் லைட்டு மாதிரி எரியுதுன்னு தான் சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு டேஞ்சர் லைட்டு தான் தெரியும். மழை எப்படி பின்னு பெய்தா வாத்தியாராக இருந்தால் மழை அடி பின்னிடுச்சின்னுவார். ஒரு போலீஸ்காராக இருந்தால் மாமூல் மழை தான் வரான். சரியா, அவங்களுக்கு தெரிந்த சொற்கள். அப்போ நல்ல சொற்களை படித்தல், நல்ல சொற்கள் பேசுவதை கேட்டல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரி, இவ்வளோ நேரம் இந்த எழுத்துக்களை பற்றி பேசுகிறோம். பேசுறது எப்படி?
வாழ்பவர்கள் சொல்லக்கூடிய சொற்கள் தான் பேச்சு இல்லையா? இப்போ மேடையில் நம்ம வணக்கத்துக்குரிய இந்த மேடையில் வாரியார் சாமி பேசியிருக்காங்க, அடிகளார் பேசியிருக்காங்கன்னா எவ்வளோ அனுபவங்கள் அந்த சொற்கள். அவங்க எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, அந்த சொற்கள் காதில் விழுந்து மனசை பக்குவப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த நாக்கு இருக்குது பாருங்களேன், வாய் நாக்கு ரெண்டு வேலை செய்யும். இது நான் இப்படி நினைக்கிறது உண்டு, ரெண்டு காது செய்கிற வேலை ஒன்று தான், ரெண்டு கண்ணு செய்கிற வேலை ஒன்று தான், ரெண்டு துவார மூக்கில் செய்கிற வேலை ஒன்று தான், நாக்கு ஒன்று செய்கிற வேலை ரெண்டு. என்ன? சுவையானதை வயிற்றுக்குள்ளே தள்ளுறத நாக்கு தான். நம்ம நினைக்கிறத சொல்ல வெளியே பேசுகிறத நாக்கு தான். ரெண்டு வேலை. ஒரு விஷயம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு நாங்கள் பெரியவங்க, சரியில்லாத உணவை நாக்கு வயிற்றுக்குள்ளே தள்ளினா வயிறு கெட்டு போயிடும். சரியில்லாத சொற்களை நாக்கு வெளியே தள்ளினா வாழ்க்கையே கெட்டு போயிடும். இதான் இந்த நாக்கு செய்கிற ரெண்டு வேலை. நீங்கள் சாப்பிட்றது சரியாக டாக்டர்ஸுக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா கேட்குறது வயிற்று தட்டு பார்த்துட்டு என்ன சாப்பிட்ட நேத்துன்றது தான். வயிற்றுக்கு தேவையில்லாதது உள்ளே போச்சுன்னா வயிறு காலி, வயிறு காலியாச்சுன்னா அப்புறம் எல்லாமே ரிப்பேர் தான். வெளியே சொல்கிற சொற்கள் வாழ்க்கையை கெடுத்துருங்க. நீங்கள் இந்த பழைய இலக்கியங்களில் வளையாபதி குண்டலகேசின்னு இலக்கியங்கள் சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? அதில் வளையாபதி குண்டலகேசி பாட்டு முழுக்க கிடைக்கவே இல்லை. வளையாபதியில் ஒரே ஒரு சில பாட்டு கிடைச்சதில் அதில் ஒரு பாட்டு, அந்த ஒரு பாட்டே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அவன் என்ன சொல்கிறான், ஆக்கப்படுத்தும் அப்படின்னா உனக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது காரணமாக இருக்கும். எது? அதை சொல்லலை. ஆக்கப்படுத்தும், ஆக்கம், ஆக்கம்னா பெருமை தரும், வளர்ச்சி. உன் வளர்ச்சிக்கு உன் பெருமைக்கு அது காரணமாக இருக்கும். ஆக்கப்படுத்தும். அப்புறம் அருந்தலைவாய் பெய்விக்கும். அப்படியே கையில் தலை போட்ட மாதிரி உன்னை எங்கேயாவது அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போட்டுரும். எது? அது அப்புறம் பார்க்கலாம், முதல்ல இதை கேளுன்றான் அந்த வளையாபதி ஆசிரியர். ஆக்கப்படுத்தும், அருந்தலைவாய் பெய்விக்கும், போக்கப்படுக்கும். உன்கிட்ட இருக்க எல்லாம் போயிடும். அதனால எல்லாம் பணம் போயிடும், நிம்மதி போயிடும், உறவு போயிடும்.
போக்கப்படுக்கும், கடைசியில் புலை நரகத்து உய்விக்கும். நரகத்தில் கொண்டு உன்னை போட்டா மாதிரி போட்டுரும். எது எதுன்றதை அப்புறம் பார்க்கலாம். ஆக்கப்படுத்தும், அருந்தலைவாய் பெய்விக்கும், போக்கப்படுக்கும், புலை நரகத்து உய்விக்கும். சரியா? எதுடான்னா காக்கப்படுவன இந்திரியம் ஐந்து. ஐந்து புலன்களை காத்துக்கொள் காத்துக்கொள்னு எல்லாரும் சொல்றாங்க. ஐந்து புலனையுமே காக்கணும். காதை காக்கணும், மூக்கை காக்கணும், நாக்கை காக்கணும், உடம்பை காக்கணும், செவியை காக்கணும். காக்கப்படுவன இந்திரியம் ஐந்தினுள் நாக்கல்லது இல்லை பிறர் உணருமாறேன்னா. இது அஞ்சு ஐம்புலன்கள்லையும் நீ மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நாக்கு கிட்ட. ஏன்? அதுதான் உன்னை ஆக்கப்படுத்தும், அருந்தலைவாய் பெய்விக்கும், போக்கப்படுக்கும், புலை நரகத்து உய்விக்கும். நாக்கு. நீங்க பல பேருக்கு இருக்கக்கூடிய சிக்கல் அவங்க பேசின பேச்சாக இருக்கும் பார்த்தீங்களா? குடும்பங்களில் உறவுகள் எவ்வளோ கெடுது, எவ்வளவு மனம் புண்படுது, நட்புகள் சிதையுது, அலுவலகத்தில் கெட்ட பேர் வருது, எல்லாத்துக்கும் இந்த நாக்கு தாங்க காரணம். நம்மளை மீறி நம்ம நினைக்கிறது வெளியே வந்து விழுதே. அதனால்தான் சொல்லாத சொல்லுக்கு நீ எஜமானன், சொல்லிய சொல் உனக்கு எஜமானன். சில இடங்களில் சில சொற்களை சொல்லவே கூடாது, பேசவே கூடாது. நாக்கை எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் தெரியுமா? நாக்கு சொல் இருக்கிறதே அது கொல்லும். நான் ரெண்டு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு ராமாயண கதை தெரியும். விஸ்வாமித்திர முனிவர் வந்து தான் ராமன் இல்லை கிருஷ்ணன் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போனார். தாடகைன்னு ஒரு அரக்கி ரொம்ப காட்டில் தொல்லை பண்ணுறா, அவளை அடக்கணுன்றதுக்காக இவங்க வேள்வியை ஆரம்பித்தார். இவங்க காவலுக்கு இருந்தாங்க. அரக்கி வந்தா, அரக்கி வந்து சூலத்தை கல்லெல்லாம் வாரி அடித்தா ராமன் பொண்ணாயிடுச்சே, பெண் மீது நம்ம சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சா, இப்போ இவ பொண்ணே கிடையாது, உருவம் தான் அப்படி, அவள் செய்கிறதெல்லாம் மகா மட்டம், நீ அன்பு போடுன்னாரு விஸ்வாமித்திரர். அம்பு போட்டான். இந்த ஒரு அம்பு மார்பில் இப்படி நுழைஞ்சு முதுகுழியாக போயிடுச்சு. அவ செத்துட்டா. இதுக்கு கம்பன் எப்படி சொல்கிறான்றது தான் இந்த சொல். இந்த அம்பு போய் சொருகிச்சான் பாருங்களேன். சொல் ஒக்கும் கடிய வேக சுடுசரம் அப்படி. அவ செத்ததுக்கு சொல் எப்படி கொல்லுமோ அந்த அம்பு அவளை கொன்றது அப்படின்னு கம்பன் எழுது. சொல் ஒக்கும் கடிய வேக சுடுசரம். இப்போ சொல் ஒரு ஒண்ணுமே இல்லாமல் அடிச்சிடும்.
வாலி மேலே ராமன் அம்பு போட்டது தெரியும் தானே? மறைந்திருந்து அம்பு போட்டான், அந்த கதை தெரியும் உங்களுக்கு. சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான் தம்பி கூட. திடீர்னு ஒரு அம்பு வந்து பாஞ்சிருச்சு. அந்த அம்பு பாஞ்ச உடனே அப்படியே விழுந்துட்டான் கீழே. அம்பு நின்றுடுச்சு. சென்றது நின்றதுன்னு எழுதினான் கம்பர். நின்னதை வந்து அப்படி தன்னுடைய ரெண்டு கை காலு வாலில் அப்படி பிடிச்சிட்டான் வாலி. பிடிச்சிட்டு அவனால் நம்பவே முடியல, தன்னுடைய மார்பில் ஒரு அம்பு பாய்ந்திருக்கிறது. யாருக்குமே அந்த ஆற்றல் கிடையாது. எவனுக்கு எவனுடைய அம்போ என் மார்பை தொலைக்காதே, இது யார் பண்ணது, என்னவா இருக்கும்னு யோசிக்கும்போது ஒன்று நினைச்சானா, முனிவன் எவனோ தன் சொல்லால் இந்த அம்பை எய்திருக்கிறான். யாருடைய அம்பும் என் மார்பில் பாயாது, அப்ப யாரா இருக்கும்? முனிவன் யாரோ அவன் சொன்ன சொல் என் மார்பில் வந்து தச்சிருக்கு. அப்போ சொல் கொல்லுமானா சொல் கொல்லும்.